ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை பாரதிய ஜனதா கட்சி தான் பார்த்து இணைத்து வைக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும் என்கிற ஒரு கொடுமை இருக்குது பாருங்க. நம்ம அருவாளர் எடுத்து வெட்ட வந்தவனே நம்ம கையை ஒட்ட வைப்பாங்கிறது அது எவ்வளோ ஒரு நம்பிக்கை, கோரமான நம்பிக்கையோ, அதுபோல அம்மையார் sasikala அவர்களுடைய தலையிலே கை வைத்து விட்டு ஆறுதல் சொன்னது போல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு வந்துவிட்டு ஆறுதல் சொல்வது போல சொல்லி வைத்து தூக்கி ஜெயிலில் வச்சது பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த அதிமுகவை ஒன்றிணைக்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வையில் வந்து மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. விசாகனை யார் யாரோ பேரை சொல்றாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட பெயர் அடிபடுது, உதயநிதியோட பெயர் அடிபடுது. அப்ப திமுகவும் பாஜகவும் ஒரு சமரசம் வைத்துக் கொள்வார்கள். நீங்க எழுதி வச்சுங்க, திமுக சமரசத்திற்கு உடன்படாத கட்சியா? உடன்படுகிற கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஒரு குறைந்தபட்சம் 50 தொகுதியிலே போட்டியிடுகிறது சொன்னால் அந்த 50ல 10 தொகுதியில் மட்டும்தான் திமுக நேரடியாக பாஜகவோடு மோத வேண்டும். பிற 40 தொகுதியில வந்து கூட்டணிக்கு கொடுத்துருங்க, கூட்டணியும் பாஜகவும் தான் மோதணும். அப்படியான ஒரு நிலைப்பாடு, ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி கொண்டு திமுக அழகாக தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவதற்குண்டான வேலைகளை பார்த்து விடுவார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edappadipalanichami அவர்கள் கொஞ்சம் நிதானமாக கவனித்து இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு 40-50 சீட்டு கொடுக்கணுமா? குறைஞ்சபட்சம் 10 சீட்டுக்கு மேல கொடுக்கக்கூடாது. 10 சீட்டு கொடுத்தா 6 ஜெயிப்பாங்க. கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கு தவிர ஓட்டு வங்கிகளை பெறலாம். நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்துருக்கீங்க, அப்படியே ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் அப்படியே பாஜகவுக்கு ஓட்டு போட்டுரும் அப்படிங்கிற பேராசையோடு கொடுத்துருக்கீங்க. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. 4லேருந்து 5ங்க, அதுக்கு மேலே வெற்றி பெறாது பாரதிய ஜனதா கட்சி. அப்படிங்கும்போது அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகச்சரியாக கொடுக்கணும்னா அவங்களுக்கு 8 தொகுதி கொடுக்கலாம். அதை தாண்டி 10, அதுக்கு மேலே கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் 40 தொகுதி கொடுத்தீங்கன்னா 6 தொகுதியில் பாஜக அல்லது 5 தொகுதியில் வெற்றி பெறும். மீதி 35 தொகுதியில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றுவிடும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு சுலபமாக வழிவகுக்கக்கூடிய வேலைகளை edappadipalanichami செய்து விடுவாரோ என்ற ஐயப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியிலே இருக்குது. அதனாலதான் சொல்லுகிறோம், பாரதிய ஜனதா கட்சிக்கு 7 அல்லது 8 சீட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு வழிவகைகளை செய்யணும். அப்படி செய்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொங்கு நிலையிலே கூட ஆட்சிக்கு வரலாம், அல்லது வலுவான எதிர்கட்சியாக வரலாம். இல்லை என்றால் நீங்கள் 40 கொடுத்தீர்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு ஒரு 25 சீட்டு ஜெயிச்சுட்டு அதிமுக ஒரு 40 சீட்டு ஜெயிக்குதுன்னா அதுலேருந்து ஒரு 10 பேரை விலகி வாங்கி அவங்க எதிர்கட்சியாக வந்துடுவாங்க. அப்படி ஒரு தவறான சம்பவங்கள், மோசமான கோர சம்பவங்கள் தமிழ்நாட்டிலே நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி 7லிருந்து 10 சீட்டுக்கு மேலே கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது. பாஜகவோட கூட்டணி போறது ஒன்றும் தவறு இல்லை, அது ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை. திமுகவும் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தது, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய எண்ணிக்கையை பொறுத்துத்தான் அதிமுக ஆட்சிக்கு வருமா, எதிர்கட்சியாக வருமா, அல்லது வலுவான எதிர்கட்சியாக வருமா. ஆட்சிக்கு வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனாலும் கூட edappadipalanichami அவர்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து இதில் பாஜகவுக்கு 8லேருந்து 10 சீட்டு கொடுக்கலாம். இப்போ அம்மையார் sasikalaவுக்கு ஆதரவாக ரெங்கராஜ் பாலண்டார் பேசி வந்தாரே, ஏன் அப்படி பேசுறார்? ஆமா பேசி வந்தேன், இப்பொழுதும் சொல்றேன், அம்மையார் sasikala அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருப்பதற்கு அனைத்து தகுதியும் இருக்கிறது. அதை தடுப்பது யார்? அவருடைய உறவினர்களே தடுக்கிறார்கள். அவருடைய உறவினர்களுக்கே பல பேர் இதுக்கு பிடிக்கல. சொத்தை பிரிச்சு கொடுக்கணும் முதல்ல. இவங்க பொதுச் செயலாளராக போறாங்க இல்லை, முதல்ல சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க. அது வரலையும் அம்மையார் sasikala பொதுச் செயலராக வரணும் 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 100 சீன் போட்டுக்கிட்டே தெரியுறாங்க அம்மையார் sasikalaவோட உறவினர்கள். இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அம்மையார் sasikala அவர்கள் முள்ளிவாய்க்கால் மற்றும் தஞ்சாவூர்ல மிகப்பெரிய அளவுக்கு அனைத்து சாதி அமைப்புகளையும் சேர்த்து எல்லா வேலையும் பண்றார். அதுல திருமாறன்ஜி கலந்துக்கிறார். திருமாறன்ஜி எந்த அளவுக்கு முக்குலத்தோர் இனத்திற்கு விசுவாசம் உள்ளவர், விசுவாசம் அற்றவர் அப்படின்னு இரண்டு விதமாக பேசப்படுகிறது. தென் மாவட்டத்தில் எப்படி பேசப்படுதோ இல்லையோ, வட மாவட்டத்தில் அவருக்குன்னு பெரிய செல்வாக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாடு முழுவதுமாக ஸ்ரீதர் வாண்டையாருக்கு தமிழ்நாடு முழுவதுமாக செல்வாக்கு இருக்கு. வாரி வழங்கிய வள்ளல், சொத்து இருந்தாலும் கொடுக்கணுமே, இந்த கைக்கு இந்த இந்த கையிலிருந்து இந்த கைக்கு போறது தெரியக்கூடாதும்பாங்க. அதுபோல ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் தேவர் ஜெயந்தி என்று கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுவார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்குலத்தோர் சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போவதற்கு பதிலாக போறாங்க. அது வேற விஷயம். அதே நேரத்தில் இந்த பிரிந்து செல்லுகிறவர்கள் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திலே போய் இணைந்து விடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளர்ச்சி அடையுதுங்கிறாங்க, வளரட்டும். தமிழ்குடி சாதியை சார்ந்த கட்சிகள் அனைத்து கட்சியும் வளர வேண்டும், மாற்று கருத்து இல்லை. அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரக்கூடாது என்பதை தாண்டி அவர் வந்து விடுவதற்கு முன்பாக அவருடைய சொத்துக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்து பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர் உறவினருடைய திட்டம். தமிழ்குடி சாதியில இருக்கக்கூடிய முக்குலத்தோரை மதிக்காமல் பிற சமுதாயத்தை மதியுங்கள் அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இது எஸ்டிமேட். ஆனால் தமிழ்குடியை சார்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கடைசி வரை அம்மையார் sasikala அவர்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். மற்ற சமுதாயம்லாம் வருவார்கள் போவார்கள்.
ஆனா அம்மையார் sasikala அவர்கள் இந்த முக்குலத்தோர் இன மக்களுக்கு என்ன செஞ்சா? Sellur Raju, Rajan Chellappa, RP Udhayakumar, Srinivasan, Natham Viswanathan, OS Manian, Kamaraj, இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு 20-30 பேர்த்துக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம். அதுவும் நீங்கள் பணம் வாங்கிட்டு தானாங்க மாவட்ட செயலர் கொடுத்தீங்க, பணம் வாங்கிட்டு தானாங்க சீட்டு கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இங்கே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த மட்டும் எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சு கமிஷன் எனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு விசுவாசமாக இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமியை கட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. அப்போ உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், என் பின்னால் வாருங்கள், அடுத்த முறை நீங்களா சம்பாரிச்சுங்க, எனக்கு கமிஷன் வேணாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தெல்லாம் கொடுத்து அம்மையார் sasikala அவர்கள் கூடுதல் தேர்தல் பிரச்சாரத்தில், அதாவது பரப்புரையில், அதாவது டூர் போகிறதா சொல்கிறாங்க. பிரச்சாரம்னா அவர் அதிமுகவில் சேர்ந்தாதான் சேரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மண்டல வாரியாக பிரிச்சுக்கிட்டு இந்த ஏரியா வந்து இந்த ஏரியா வேணுங்கிற மாதிரி தென்மண்டலம் முழுவதுமாக 60 சீட்டை ஜெயிக்க வைக்கிறது உங்கள் பொறுப்பு. அதிமுக இணைஞ்சிங்க, ஜெயிக்க வச்சுட்டீங்க, நீங்கள் தான் அடுத்த கட்சியில் அப்படிங்கிற லெவலுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏதோ பண்ணுது. பாரதிய ஜனதா கட்சி சொல்லித்தான் இந்த அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மீண்டும் பிரிக்க மாட்டார்கள் என்ன நிச்சயம்? ஒரு பக்கம் அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரத்துக்குள் ஒரு காலமும் வந்துவிடக்கூடாது என்று பத்திரிகையாளர் என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான நபர் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் பல்வேறு சதிவேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முக்குலத்தோர் இன மக்களுக்காக அம்மையார் sasikala அவர்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறார் என்பதை தாண்டி இந்த முக்குலத்தோர் இன மக்களுக்காக OPS, TTV, அம்மையார் sasikala இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று. எந்த அளவுக்கு வறுமையை போக்கி இருக்கிறார்கள், வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிற அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகளை செய்திருக்கிறார்கள், கல்வி, முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, இது போன்ற விஷயங்கள்ல என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்றைக்கு தமிழ்குடி சாதியிலே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்குடி சாதிகள் இரண்டே இரண்டு தான். ஒன்று கவுண்டர், ஒன்று நாடார். இந்த இருபெரும் சாதிகள் முக்குலத்தோர் முதன்மை பெரும் ஜாதிகளாக இருந்தாலும் கூட இந்த நாடாறு கவுண்டர்களை பார்த்து கூட முக்குலத்தோர் இனம் திருந்தவில்லை என்று சொன்னால் எக்காலத்திலும் முக்குலத்தோர் இன மக்களுக்கு அரசியல் என்பதே கிடையாது. இப்ப நான் ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருக்கேங்க. நான் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவனா இருக்கேன், கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவனாவே இருக்கேன். தமிழ்குடி சாதி, சாதி வெறி கிடையாது, சாதி பற்றுதல் மட்டும்தான். எந்த சாதியையும் நான் இழிவாக ஒரு கட்டத்திலையும் நம்ம பேசக்கூடாது, அது தவறு. அவரவர் சாதி பெருமைகளை பேசணும், பிற சாதியை இழிவாக பேசக்கூடாதுன்னு சொல்லி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகையினால என் சாதி பெருமையை நான் பேசுவேனே ஒழிய பிற சாதியை இகழ்ந்து ஒரு நாளும் பேச மாட்டேன், அது தேவையில்லை. அதுபோல ஒவ்வொருத்தரும் அவர் குடி சாதிகளை பெருமையாக பேசணும்.
இப்போ நான் முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கேன். என் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் அரசியல்வாதியாக இருக்கிறீங்கள, பெரும் தொழிலதிபராக இருக்கீங்கள, எத்தனை பேர் தம்பி நீ வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிற, ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர், பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்க, உன்னுடைய வளர்ச்சிக்கு நான் ஒரு பொருள் வாங்கி தரப்பா, உனக்கு என்ன சிஸ்டம் வேணுமா, உனக்கு என்ன தொழில்நுட்ப அடிப்படையில் என்ன பொருள் வேணும் அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களான்னா, கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு செய்ய வேண்டிய இடத்துல அவங்க இல்லை, அதிகாரத்தில் இல்லை, கொஞ்சம் அவங்க உங்களுக்கு கொஞ்சம் கடனில் இருக்காங்க. செய்ய வேண்டிய இடத்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பண செல்வாக்கோட இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்ய மனசில்லை. எப்படி ஐயா இந்த முக்குலத்தோர் எனக்கு இல்லை, என்னைய கூட விட்டுருங்க, இந்த முக்குலத்தோர் இனத்துல எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, சமூக ஆர்வலர் இருப்பாங்க, இந்த உனக்கு ஒரு கேமரா, இந்த உனக்கு ஒரு சிஸ்டம், இந்த உனக்கு ஒரு ஆபீஸ், ஏதோ ஒரு உதவிகளை முஸ்லீம் அப்படி உதவி செய்வாங்க, நாடார் அப்படி உதவி செய்வாங்க, கவுண்டர்கள் அப்படி உதவி செய்வாங்க, பிற சமுதாயங்களெல்லாம் அப்படி ஒற்றுமையாக இருக்கிற பொழுது, இன்னும் சொல்லப்போனால் பள்ளர்புறைய சமுதாயமும் அப்படி ஒற்றுமையாக இருக்கு, உடையார் சமுதாயம் அப்படி ஒற்றுமையாக இருக்கு, வன்னியர் சமுதாயம் அப்படி ஒற்றுமையாக இருக்கு. ஒற்றுமை இல்லாமல் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த முக்குலத்தோர் இன சமுதாயம் தான். அம்மையார் sasikala அவர்களுக்காக நான் 2 ஆண்டு காலமாக குரல் கொடுத்து வருகிறேன். என் போன்றவர்கள் இன்னும் சில பேர் குரல் கொடுக்காங்க. எனக்கு கூட விட்டுருங்க, நான் ஏதோ கடனை உடனே வாங்கி ஏதோ ஒன்று பண்றேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து யார்ட்டையும் போய் தொங்க போறதில்லை. எனக்கு உதவி செய்கிறவங்க செய்யட்டும். ஆனால் அம்மையார் sasikala தரப்பு என் போன்ற குரல் கொடுப்பவர்களால் நிறைய பேர், திண்டுக்கல்ல யாரோ ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு, சென்னையில் ஒருத்தர் பேசுகிறாரு, தேனியில் ஒருத்தர் பேசுகிறாரு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பொருளாதார அடிப்படையில் உங்களுக்கு என்ன தேவை, இன்னும் என்ன பேசுனா என்ன எனக்கு இன்னும் கூடுதலாக என்னை மெருகேற்றுவீங்க, இன்னும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு போலவே இன்றளவும் நினைத்து கொண்டிருக்கிறார் அம்மையார் sasikala அவர்கள். அவருடைய உறவினர்களும் சிறு சிறு புதிய புதிய சாதிய குழு அமைப்புகள் எல்லாம் புதிது புதிதாக இணைத்து அவர்கள் அரசியல் நாதியற்ற நிலையில் இருக்கக்கூடியவர்களை இணைத்து அவர்களை வர வைக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் வந்து அம்மையார் sasikala அவர்களுக்கு ஆதரவாக கடைசி வரை இருந்தார்களே ஆனால் நிச்சயமாக அதில் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கு பயன்படுத்தி கொண்டு மீண்டும் திமுக பாஜக என்று போய்விடுவார்கள். இவர்கள் தனக்கு விசுவாசமானவர்கள் யார் என்பதை நம்பாமல் தான் எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சிங்க. உங்களுக்கு விசுவாசமா இருந்தாரா? அவர் பேர் எத்தனாவது பட்டியலில் இருந்துச்சு? ஆக அம்மையார் sasikala அவர்களுடைய தரப்பு இதனையெல்லாம் கூர்ந்து கவனித்து உங்களுக்காக நிற்பவர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சு, இன்னும் சொல்லப்போனால் அம்மையார் சசிகலாவுக்காக வேண்டி தாலியை அடமான விற்று, அதுக்கப்புறம் விற்று, பல்வேறு சம்பவங்கள், வீட்டை விற்று, வயலை விற்று, அப்படி செலவு பண்ணி கோயம்புத்தூர், சேலம், கன்னியாகுமரி போன்ற பகுதியிலெல்லாம் வந்து ரொம்ப நொந்து போய் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செய்யுங்க ஒருத்தன் வீடு இழந்திருக்கானா, அந்த உனக்கு வீடு ஒரு 20 லட்சம் வீட்டை கட்டிக்க, என்னால தானே நீ வீட்டை இழந்த. அது மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்து தன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் யார், தனக்காக குரல் கொடுத்தவர்கள் யார். முகநூல்ல பார்க்குறோம், தியாகத்தலைவி சின்னம்மா என் உயிர், கடைசி உயிர் மூச்சு இருக்கும் வரை அவருக்காக விசுவாசமாக இருப்பேன்னு சொல்லி பல பேர் பேசுறாங்க. கரூர் துரைத்தேவர்லாம் அவர்லாம் வந்து எனக்கு எதுவும் வேண்டாம், நான் கடைசி வரலையும் அம்மையார் சசிகலாவோட விசுவாசிங்கிறார். ஆனாலும் அவருக்குன்னு குடும்பம் இருக்கும். அவர் வயல் வாய்க்கால வித்து உங்களுக்கு விசுவாசமா இருக்க முடியாது. தனக்கு விசுவாசமானவர்களை பல பேரை நீங்க உருவாக்கி விடணும். யாருன்னு பார்த்து புதுசா நீங்களா பார்த்து தேர்வு பண்ண போறதில்ல, யார் இருக்காங்களோ அவங்கள நீங்க வந்து உருவாக்கி விடணும். அப்படியான வேலைகளை செய்து மக்கள் செல்வாக்கை இன்னும் கூடுதலாக பெற்று, நீங்க டூர் போறீங்கல்ல, யார் யாரெல்லாம் உண்மையான விசுவாசி புதுசு புதுசாக திடீர் திடீர்னு வருவாங்க, தனக்கு சீட்டு கிடைக்கும், தனக்கு அது கிடைக்கும். நீங்கள் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் பார்த்து எடுத்து பாருங்க. தியாகத்தில் சின்னம்மா, உயிர் இருக்கும் வரை இவர் எங்களுக்கு தான், நாங்கள் தான் அவருக்கு கடைசி உயிர் மூச்சு இருக்கும் வரை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விசுவாசிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்து தேவையான உதவிகளை செஞ்சு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக கருதி எத்தனையோ பேர் இன்னைக்கு தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உதவிகளை செஞ்சு இன்னும் உங்களுக்கு கூடுதலான ஒரு எப்படி ஒரு போர்ப்படை தளபதிகளாக பல ஆயிரம் பேர் இன்னும் உருவாக்குங்க. அப்படி உருவாக்கி தனக்கான ஒரு அணியை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஓ பன்னீர்செல்வமும் அப்படி தனக்கான அணிகளை அவர் உருவாக்கவில்லை. அம்மையார் sasikala அவர்களும் தனக்கான அணியினை பெரிய அளவுக்கு உருவாக்கவில்லை. edappadipalanichami அம்மையார் சசிகலாவுக்கு துரோகம் செய்தார் என்றால் எப்படி துரோகம் செய்தார்? அவர் முக்குலத்தோர் இனம் என்ற ஒரே காரணத்திற்காக துரோகம் செய்தார். அவர் முக்குலத்தோர் இனம் ஒரே என்ற ஒரே காரணம் என்பதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் குரல் கொடுக்கிறோம். அதை தாண்டி தமிழ் குடி சாதியில இருந்தவர்கள் யாரா இருந்தாலும் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்காண்டி குரல் கொடுப்போம். ஆனால் இதனையெல்லாம் உணர்ந்து அம்மையார் sasikala அவர்களுடைய உறவினர்கள் அம்மையார் sasikala அரசியல் பண்றேன் அரசியல் பண்றேன்னு சொல்றாங்க, அவங்க பின்னாடி போறாங்க, 90% பணி முடிஞ்சுங்கிறாங்க, பாஜக சொல்லித்தான் நம்மளை சேர்த்து வைக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சேர்த்து வைக்கக்கூடிய வேலை தேவையில்லை, நானா பார்த்து இணைஞ்சிக்கிறானே அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், edappadipalanichami 3 பேரும் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசுங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 234 தொகுதியிலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. 5 நிமிடம் அம்மையார் சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் 5 நிமிஷம் உட்காந்து பேசுனீங்கன்னா, ஒரு 5 நிமிஷம் ஒரு டீ சாப்பிட்ற நேரம் தான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 200 தொகுதியிலையாவது வெற்றி பெறும். ஆனால் இவர்கள் ஒன்னா உட்காந்து பேசல. இப்படி பாஜக தான் பிச்சு விட்டு வேலை பார்க்குதே. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிச்சு விட்டு துண்டாக்கி மிகவும் மோசமான நிலைமைக்கு கொண்டு போனதுக்கு பாஜக தான் காரணம். இப்போ அந்த முள்ளிவாய்க்கால் மட்டத்திலேருந்து அம்மையார் sasikala டூர் போகிறதுலேருந்து எல்லா வேலையும் ஒரு இது பண்ணி கொடுக்கறது வந்து குருமூர்த்திங்கிறாங்க. அப்போ பாஜக தான் பார்த்து சேர்த்து வைக்குதுன்னா கடைசி வரலையும் பாஜகவினுடைய கையில தான் அதிமுகவினுடைய குடுமிப்பிடி இருக்குமா? அதிமுக தொண்டர்கள் நினைப்பது போல இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்துவத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நிலைமை வருமா அப்படிங்கிறது மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு ஆட்சி 4 ஆண்டு காலம் முடிஞ்சிச்சுன்னா நிச்சயமா வெறுப்பாக தான் இருப்பாங்க. அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும். 2016 ஏன் ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மக்கள் நல கூட்டணி என்று உருவானது. அதே போல ஒரு மக்கள் நல கூட்டணி விஜய் தலைமையில OPS வரலாம், விசிக வரலாம், அப்படியான ஒரு நிலைமை வரும். அப்படி ஒரு நிலைமை வந்தால் அதிமுக ஆட்சிக்கு வருமா அல்லது திமுக ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. ரெண்டு கட்சிக்குமே அது பலமா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு தான் அது கூடுதல் பலம். இனி ஒரு கால் அதிமுகவில் இன்னும் ரொம்ப, அதாவது இந்த ஜூன் மாசத்துக்குள்ள உட்காந்து அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், edappadipalanichami உட்காந்து பேசினாதான் 4, 5, 6வது மாசத்துக்குள்ள ஒன்னா இணைஞ்சாதான். இல்லைன்னா அதுக்கப்புறம்லாம் அவங்க இணைஞ்சாலும் கண்டிப்பா அது வந்து மிகவும் மோசமான நிலைமையில தான் இருக்கும். அதே நேரத்தில் edappadipalanichami அவர் ஒரு அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு, திமுகவில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அப்படின்னு பல்வேறு பிரச்சாரங்களை பண்றாரு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்குமான்னா அது போக போக தான் தெரியும். முற்றிலுமாக தோல்வி அடைய போது எதிர்கட்சி கூட வரிசைக்கு வர முடியாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஒரு பத்திரிகையாளர் edappadipalanichami அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் செய்தார் என்பதை நம்ம மறுக்க முடியாது. அதுக்காக வேண்டி ஒரு அதிமுக என்கிற ஒரு கட்சியை சுத்தமாக வீழ்ந்து போகணும், அழிந்து போகணும்னு பேசுற அளவுக்கு நம்ம கொடுமையான ஆள் கிடையாது. என்ன நடக்க போகுது? அதிமுக தொண்டர்கள் நினைப்பது போல இவ edappadipalanichami, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் sasikala இவர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து பேசுவாங்களா? அல்லது எடப்பாடி பழனிசாமியே பாஜகவோடு கூட்டணி வச்சு அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் வேண்டாம், இவரே bjp கூட இருங்க, அதிமுக என்ற பேர் இயக்கம் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோட களமிறங்க போறாரா? தொகுதிக்கு 15 கோடி ரூபாய் களமிறக்க போறாரு அப்படின்னு பல்வேறு செய்திகள் இருக்கு. இனி வரும் காலகட்டங்களில் நம்ம நடுநிலையாவே செய்தி வெளியிடுவோம். நமக்கு அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran, ஏன்னா edappadipalanichami இப்படி யாருமே நமக்கு வேண்டாம். நமக்கு தேவை அதிமுக என்கிற ஒரு கட்சி. அது ஆட்சிக்கு வருது வரலங்கிறது அது மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு. ஆனால் அந்த கட்சி சுத்தமாக அழிந்து போய்விடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக நம்ம இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரையேறி வர வேண்டும். ஆனால் பாஜக என்ற ஒரு டெல்லி தர்பாரோடு இணைந்து அதிமுக ஒன்னா இணைஞ்சுன்னா அது நிரந்தரமான இணைப்பாக இருக்காது அப்படிங்கிறது மட்டும் உறுதியான தகவல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய இயக்கம் நிச்சயமாக நிறைவேறுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு செய்தியில சந்திப்போம். இந்த பார்க்கக்கூடிய நபர்கள் நடுநிலையான கருத்துக்களை தெரியுங்க, லைக் பண்ணுங்க, நீங்க வந்து மற்றவங்களுக்கு பகிருங்க. சேனல்ல வந்து பார்க்கும்போது லைக் எத்தனை கிடைக்குது, எத்தனை கமெண்ட் பதிவு வருது, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம அடுத்தடுத்து செய்திகளை, நடுநிலையான செய்திகளை வெளியிட முடியும். நன்றி, வணக்கம்.